Hi, hello, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் டைம் சென்னை வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு கெஸ்ட்டு வராங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கேன். இருந்தாலும் கிட்ஸ் இருக்க வீடு அவ்வளோவாலாம் பார்க்க முடியல. ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுறேன் நான். நம்ம தான் எல்லாமே ரெடி பண்ணணும். அதனால் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது குருவாயூரில் வாங்கினது நாங்கள், அதை அப்படியே வச்சுருக்கோம். ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், சோஃபா செட்டு. இதுக்கு கவர் போட்டிருக்கோம். இது இது சோஃபா கலர் கிடையாது. இந்த மாதிரி அது கொஞ்சம் டார்க்கு கலர் வாங்கி நாங்கள் போட்டிருக்கோம். கிட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அழுக்காயிடும்னு சொல்லிட்டு. அது பொம்மை பாப்பாவோட பர்த்டேக்கு கிஃப்டாக வந்தது. சரி, அதை ஏன் விடுவானேன்னு வச்சுட்டு இருக்கோம் நாங்களும். கிச்சன் முடிஞ்ச அளவுக்கு நீட் பண்ணிட்டேன். இப்படி தான் இருக்கும். நைட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். எப்படி இருந்தாலும் காலையில் பார்த்திங்கன்னா அது கலர்ஃபுல்லாக ஆகிடும். பாத்திரம்லாம் கழுகி ச வச்சாச்சு. இதெல்லாம் மாட்டி வச்சுருக்கேன். சில ப்ராடக்டெல்லாம் வந்துட்டு ஆர்ட்ரு போட்டிருக்கேன். எப்போ ரிலே வரும் தெரியல. கிச்சன் மேடை இப்போது இப்படி தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா கலபலா கலபலா ஆகிடும். ஏன்னா இங்கே கெஸ்ட்டு வராங்க. ஸோ வீடே நிறைஞ்சி இருக்கும். என்னோடய டிஷர்ட்டு தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, முட்டை எப்போவுமே வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கும் அந்த கோழி இது வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் போட் போட்டிருக்கேன் நான் ஆன்லைனில், பார்க்கலாம். இப்படி தான் இருக்குது வீடு. சொல்லியிருந்தேன் இல்லைங்களா கெஸ்ட்டு வராங்கன்னுட்டு. அதனால் பால் பாக்கெட்டு, அப்புறம் மாவு பாக்கெட்டு பத்தாது, அதான் ஒன்றுக்கு மூணு நாலு மாவு பாக்கெட்டு வச்சுருக்கேன். இன்னொன்று உள்ளே இருக்குது. வீட்டில் வந்து கிரைண்டர் ரிப்பேரு, அரைக்கல, அதனால் கடையில் வாங்கிட்டேன். அதை ஒன்று ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கேன் ஹஸ்பண்ட் கிட்டே. அவர் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா மாவு அரைக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இதுக்கு கெஸ்ட்டு வராங்க இல்லையா, அவங்க தங்குறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்சோம். இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. பசங்க இருக்காங்க இல்லைங்களா, அதனால் அடிக்கடிக்கு பசங்க வந்துட்டு போகும்போது அப்படியே இப்படி கலபலாம் பண்ணி விடுவாங்க. நம்ம அதை ரெடி பண்ணணும். நம்மளோட பால்கனி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பால்கனியை. இப்போதைக்கு வீடு இப்படி தான் இருக்குது. சென்னை வீடு ரீசெண்டாக இப்படி தான் இருக்கும். இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஏன்னா நான் நிறைய ப்ராடக்ட் போட்டிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன். ஒன் பை ஒன்னாக தான் வந்துட்டு இருக்குது. வந்துச்சுன்னா நான் எல்லாமே செட் பண்ணிவிடுவேன். பூஜை ரூம்பு வீடியோ குவாலிட்டி அவ்வளோவா இல்லை, லைட்டும் நான் ஆன் பண்ணவே இல்லை. எல்லாம் க்ளீன் பண்ணணும் இனிமேல் பூஜை ரூம்பெல்லாம். அதை அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே பையன் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. டைனிங் டேபிள் இப்போ எம்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல்லாக ஆகிடும். எப்படி இருக்குது?